நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மஹேந்திரா டிராக்டர், ரொட்டவேட்டர் மற்றும் கலப்பைகள் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், கலப்பைகள், ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மஹேந்திராவில் ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டிங்க. Five eight five D I Sarpanch model வண்டி. டிஎன் எழுபத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல். ஓனர் சிங்கிள் ஓனருங்க. நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. Steering power steering, brake oil brake, கிளச்சில் single clutch option வந்து வருங்க. வண்டி கூடவே ரொட்டவேட்டரும் கொடுத்துறாங்க. மற்றும் ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் கொடுத்துறாங்க. கூடவே ஒரு நாலு கொத்து கலப்பையும் கொடுத்துறாங்க. மற்றும் ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் கொடுத்துறாங்க. மற்றும் வாய்க்கால் போடக்கூடிய கலப்பையும் கொடுத்துறாங்க. செட்டா இருக்கும் இடம் உடுமலைப்பேட்டையில் இருக்குங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரா டிராக்டர், கலப்பைகள், ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.